சட்டம் என்பது இப்போ ஏதோ சங்கீதான்னு வந்திருக்கு, பிஎன்எஸ்ன்னு சொல்லி பாரதிய சங்கீதா ஏதோ வந்திருக்கு, தெரியல. அதுபோல் வந்து லோக் ஆயுக்தா என்பது ஒன்றுமே இல்லை, ஊழல் எதிர்ப்புக்கான மாநில அளவிலான உயர் அமைப்பு. நம்ம தமிழ்லேயே வச்சுக்குவோம் லோக் ஆயுக்தாங்கிறது. லோக் ஆயுக்தால வானத்திலிருந்து கீழே வரல, எல்லா சட்டங்களும் ஒன்று கீழிருந்து உருவாகிறது. எஸ்டிடி பூத்தெல்லாம் தெரு தெருவுக்கு இருந்துச்சு, இப்போ இருக்கான்னு தெரியல. ஒசூரில் எப்படி எஸ்டிடி பூத்து கண்டுபிடிக்கிறேன்னா ஒரு பத்து நாள் நாள் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. எஸ்டிடி பூத்து வந்தப்போ இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சட்டம் கொண்டாந்தாங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட்னு. கடைசியில் இப்போ சைபர் கிரைம்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படி தான். அதாவது கீழே தேவைகள் ஏற்படும் போது சட்டங்கள் உருவாக்கப்படுகிறது. அல்லது நம்ம வந்து வருஷா வருஷம் பிரைம் மினிஸ்டர் வந்து நியூயார்க் போவார் தெரியுமா? செப்டம்பர் மாதத்தில் இந்திய பிரதமர் அல்ல அவர் சார்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் நியூயார்க் பயணம் அப்படின்னு படிச்சிருக்கீங்களா? எல்லா மாதம் வருஷம் செப்டம்பர் மாதம் நம்ம ஊர் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆறு அமைச்சர் போவார் நியூயார்க்கு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இனிமேல் பேப்பரில் படித்தீங்கன்னு தெரியும். நம்மெல்லாம் சங்கம் வச்சுருக்கோம். தமிழ்நாடு அறிவியல் இயக்கம்னு அங்கே வச்சுருக்காங்க. தணிக்கையாளர் ஒரு சங்கம் வச்சுருக்காரு. இந்த இப்படி பல்வேறு சங்கங்கள், தொழில் தொழில் முனைவோர் கூட்டமைப்பு இருக்குது. அதுமாரி உலக நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் வச்சுருக்கோம். அந்த சங்கத்துக்கு பேர் வந்து என்னென்னு தெரியலையே, மறந்துட்டேன். யாராவது தெரிஞ்ச சொல்லுங்கள். ஐக்கிய நாடுகள் சபை. ஐக்கிய நாடுகள் சபை சங்கம். ஈவன் நம்ம இங்கே சங்கம் வச்சிருந்தா வருஷத்துக்கு ஒருக்கா செப் மார்ச்சுக்குள்ளே கணக்கெல்லாம் முட ஆடிட்டு இருக்காரு. கணக்கெல்லாம் முடிச்சு எப்போ எதுக்குள்ளே சார் பொதுக்குழு கூட்டணும்? செப்டம்பருக்குள்ளே கூட்டணும். அதேமாரி உலக நாடுகள் வச்சிருக்க சங்கத்தை செப்டம்பருக்குள்ளே ஒரு பொதுக்குழு கூட்டணும். அதுக்கு எவரிய வந்து எல்லா நாடுகளின் தலைவர்களும் அங்கே போவாங்க. அங்கே கையெழுத்து விடப்படக்கூடிய அம்சங்களை இந்த நம்ம நாட்டிலையும் கையெழுத்து போட்டால் சட்டமாக உருவாக்கணும். அப்படி பல சட்டங்கள் உருவாக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம்ங்கிறது இந்தியாவில் இல்லவே இல்லை. உண்மைதானே? இந்தியாவில் இல்லை இல்லை மனித பாதுகாப்பு சட்டம் எதுவுமே இருக்கா இல்லையா? இருக்கு. எப்ப இருந்து இருக்குங்கிறது அடுத்த கேள்வி. இருக்கா இல்லையாங்கிறது ஈஸியாக பதில் சொல்லுவீங்க. ஏதோ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்துன்னு சொல்லுங்க, நான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு சொல்லுங்க, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ அஞ்சு வருஷமா இருக்குது, ஆப்ஷன் பி ஐம்பது வருஷமா இருக்குது, ஆப்ஷன் சி ஐஞ்சு ஐநூறு வருஷம் இருக்குது. ஆப்ஷன் பி ஒரு பதில் வந்தாலும் நூறு மார்க்கு. எல் மற்றவங்கெல்லாம் சொல்லாத, அவர் சொன்னதுனால எல்லாரும் சொல்லலை, அதனால கைதட்டலாம் அவருக்கு. சொல்லாதவங்களுக்காக இன்னொரு இடம் கைதட்டிக்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு இந்தியாவில் மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் என்பது நிறை நிறைவேற்றப்பட்டது. மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் எப்படி வந்துச்சுன்னா, இப்போ நம்ம வந்து குறைந்த அளவிலான ஒரு பார்வையாளர் இருக்கக்கூடிய சில ஒரு சட்ட விழிப்புணர்வாக பேசலாம் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த ஊழலை பற்றி பேசுனா வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் நல்ல ஆடியன்ஸ் இருக்கணும், பேசலாம். ஒரு சப்ஜெக்ட் வந்துட்டோம். நம்ம இந்தியாவில் உலகத்தில் எந்த நாளில் குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறது? ஜனவரி இருபத்தாறு. இதுக்கு கண்டிப்பாக கைதட்டக்கூடாதுல்ல? சரி, சுதந்திர தினம் என்னைக்கு? August fifteen. அது இதை சொல்கிறவங்களுக்கு மட்டும் கை தட்டக்கூடாதா? நம்ம கொஞ்சம் பேர் தான் இருக்கோம், நம்மளா தட்டிக்குவோம். எனக்காக தட்ட சொல்ல சொல்றவங்களுக்கு ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? சார் ஆதி சாருக்கு ஒரு நல்லா கை தட்டலாம், வேறு அவங்க தட்டிருக்காங்க தட்டலாம், வேறு அவங்க ஒருத்தர் வர்றாங்க பாருங்க, வாங்க அப்படியே சொல்லுங்க மேடம். அவங்களுக்கு ஒரு கை தட்டுங்க. ஏன்னா ஐம்பது சதவீதம் அவங்க பதில் ரைட்டு, அதுக்காக தட்டிடுவோம். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது அப்படின்னு நாள்னு சொன்னாங்க. மூணு பதில் போதுங்க. மூணு பதிலுக்கே முந்நூறு மூணு இடம் கை தட்ட சொல்லியாச்சு. நீங்களும் சொன்னீங்கன்னா அப்புறம் அதுக்கு ஒரு இடம் சொல்றேன்னா கை வலியும். அதனால வந்து இந்திய அரசியலமைப்பு சபை என்பது ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் பதினேழு நாட்கள் வேலை செஞ்சிருக்கு. யாருக்காவது தெரியுமா? இந்திய அரசியல் அரசியலமைப்பு நிர்ணய சபையினுடைய தலைவர் யார்? தெரியலைங்க, கேட்கல நல்லா. யாராவது இருக்கீங்களா? ஆ, ஓகே. இந்த இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் எத்தனை பேர் இருந்தாங்க தெரியுமா? அஞ்சு பேரை கைதட்டுங்க, ஐநூறு பேர் கைதட்டுங்க. ரெண்டுமே சரியான ஆன்சரா இல்லை, பதில் சொல்றதுக்கு கைதட்டணுங்கிற நம்ம. இந்திய அரசியல் நிர்ணய சபை என்பது இந்தியாவுக்கு ஒரு சுயாட்சி வேணும், ஒரு அரசியலமைப்பு வேணும்னு சொல்லி சுதந்திர போராட்டத்தில் வைத்த கோரிக்கையை உல முதலாம் உலகப் போரின் அடுத்த இந்தியா ஆதரிக்கணுங்கிறதுக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அப்போதைய பிரிட்டிஷ் இந்திய அரசு வந்து ஒரு தேர்தல் உலக இந்தியா முழுக்க அதில் கிட்ட முந்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள் பல்வேறு சமஸ்தானங்கள் இருந்து. தெரியுமா? ஐம்பத்தேழு இல்லை, ஐம்பத்தேழுல ஐம்பத்தேழுன்னு சொல்லுங்க, அதுக்கெல்லாம் கைதட்டலாம். ஏன்னா அவங்க ஒன்றா சொல்கிறாங்கல்ல, சரியான ஆன்சர் கைதட்டணும்னு சொன்னால் நம்ம யாருக்குமே தட்ட முடியாது, நானே தப்பாக சொல்லுவேன். ஸோ இப்போ வந்து இந்த சமஸ்த ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதுக்கு பின்னாடி பாகிஸ்தான் பிரிஞ்சு போயிடுச்சு, பாகிஸ்தான் அரசியலமைப்பு. இறுதியில் இந்திய அரசியல் நிர்ணய சபையில் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பேர் இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து சட்ட விழிப்புணர்வு கருத்தரங்கமாக மாற்றிட்டோம். ஊழல் வந்து பேசணும்னா நிறைய பேர் ஊழலோட ஒட்டி இருக்கவங்க இல்லை, இங்கே எல்லாம் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறீங்க. இவங்ககிட்ட பேசி எதுக்காகுது? கரெக்டு தானே? ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்களுக்கு நம்ம கைதட்டலாம். நீங்கள் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள்னா நீங்களே தட்டிங்க, இல்லைன்னா இல்லை. ஊழல் யாராவது தட்டலினா அவங்க ஊழல் புரிஞ்சிருக்காங்கன்னா நம்ம சந்தேகப்பட வேண்டியது வரும். அவங்க வந்து இந்த அரசியலமைப்பு சபையில் கவர்மெண்ட் ஆஃபீஸ்னால எத்தனை நேர்மையாளர்கள் இருக்காங்க. அப்படிலாம் நம்ம அரசு ஊழியர்களை யாரையும் குறைன்னு சொல்லிட முடியாது. அரசு ஊழியர் சங்கத்தினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் இருக்கார். அவர் வந்து அகில தமிழ்நாடு முழுக்க அரசு ஊழியர்கள் கடமையையும் செய்ய வேண்டும், நேர்மையாளர்களாக இருக்க வேண்டும்னு பேசினார். அது உண்மைதானே? எல்லா அரசு ஊழியர்களையும் குறை சொல்ல முடியாது, எல்லா சங்கங்களையும் குறை சொல்ல முடியாது. வேறு வங்கி ஊழியர் சங்கத்தில் வந்து இருக்கார் ஒரு அறுபது வயசு ஆகுதுன்னே தெரியல, எந்திரிச்சு நின்னுங்க, அறுபது வயசா உங்களுக்கு, இந்த மாதம் ரிட்டையர் ஆகிறாங்கிறாங்க. ஆ அந்த ச அவர் வந்து பெவ்வி சங்கத்துக்காக லீவெல்லாம் போட்டு ஊரெல்லாம் போய் வேலை பார்த்தாரு. இனிமேல் உங்களை விட்டுருவாங்க, அறுபது வயசு முடிஞ்சு போச்சுல, சங்கத்திலேருந்து வெளியே வந்துடுங்க, ஓய்வு பெற்ற ஊழியர் சங்கத்தை சேர்ந்துக்குங்க. ஸோ ஆனால் இவரை சேர்த்த மாட்டாங்க, பார்த்தா யூத்து மாரி இருக்கிறதுனால. ஸோ இங்கே வரும் அரசியலமைப்பில் வந்து நிர்ணய சபையினுடைய தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். பதினேழு குழுக்கள் போட்டாங்க. பார்லிமெண்ட் பற்றி எழுதுறதுக்கு ஒரு குழு, அதோட தலைவர் யார் தெரியுமா? அது வந்து டா ஜவஹர்லால் நேரு. சட்டமன்றங்களை பற்றி எழுதுறதுக்கு ஒரு குழு. ஏன்னா இந்த முந்நூறு பேர்த்தையும் பிரித்து போடணும்ல, நம்ம சட்டமன்றத்துக்கு மாரி தானே. இப்படியெல்லாம் போட்டுட்டு இந்த இதெல்லாம் ரெண்டு வருஷம் பதினேழு ஒரு மாதம் பதினோரு நாள் எழுதப்பட்டது. கிட்டத்தட்ட பல்வேறு அமர்கள் கோந்தது. இதில் வந்து original draft was written by a jurist. அவர் வந்து வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த ஒரு நீதி ஒரு பெரிய நீதிமான். அவர் அவர் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்போவே வந்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு வந்து நீதிபதியாக போயிட்டார். அப்போ வந்து அவர் ரிசைன் பண்ணி போகும்போது அந்த சப் டிராஃப்டிங் கமிட்டி ஒன்று அமைச்சாங்க. டிராஃப்டிங் கமிட்டியோட சேர்மன் யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவருக்கு தான் கைதட்டிகிட்டே இருக்கணும்.
டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் டிராப்டிங் கமிட்டி அனுப்பப்பட்டு இப்படி தான் வந்துச்சு. அப் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா, இது போல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி மனித உரிமைகள் பிரகடனம் ஏற்படுத்தப்பட்டது. உலகளாவிய மனித உரிமைகள் தினம் என்னைக்கு தெரியுமா? டிசம்பர் பத்து. அப்போ பண்ணாலும் அங்கே இன்டர்நேஷனல் ஐக்கிய நாடுகள் சொல்லிட்டு இருந்தாலும் மனித உரிமை பாதுகாப்புக்கு ஒரு சட்டமே வரல. அதனால வந்து மனித உரிமைகள் பாதுகாப்பு தான் இயற்றணும்னு ஐக்கிய நாடுகள் சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பாரிஸில் ஒரு கன்வென்ஷன் நடந்துச்சு. அதில் இந்தியா கையொப்பமிட்டது. செப்டம்பர் தொண்ணூற்றி மூணில் போகும்போது எல்லா நாடுகளையும் சட்டம் இயற்றிருக்குன்னு சொல்லியாச்சு. நம்ம நாட்டில் இயற்றல. அதனால் அவசர சட்டமாக பிறப்பிக்கப்பட்டு பின்னாடி வந்துச்சு. இதுபோல் ஒவ்வொன்றுக்குமே ஒரு வரலாறு இருக்குது. இன்றைக்கி வந்து மனித உரிமைகளை பற்றி தெரிஞ்சோம், அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி தெரிஞ்சிருக்கிறோம். ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்கும்போது இந்த தகவல்களாவது பதிவு செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் பதிவு செஞ்சுருக்கோம். இது போல தான் தமிழ்நாடு லோகாயுக்தா எப்படி வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. ஆயிரத்தி எண்ணூறுகளில் ஆயிரத்தி எண்ணூறுகளில் ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ், ஐரோப்பாவில் ஸ்காண்டியன் நேவியன் கண்ட்ரீஸ்ங்கிறது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். டென்மார்க், பின்லாந்து, ஸ்வீடன், நார்வே அந்த நாடுகள் ஆம்புட்ஸ்மேன் ஒன்ற அமைப்பை ஊழலை ஒழிப்பதற்காக கொண்டாந்தாங்க. அப்படி தான் வந்துச்சு இந்த அமைப்பு. எப்போ எத்தனை வருஷம்? ஆயிரத்தி இந்தியாவில் எப்போ வந்திருக்கு? ரெண்டாயிரத்தி பதிமூணாம் தான் ஆண்டு தான் லோக்பால் லோக் ஆயுக்தா சட்டமானது இயற்றப்பட்டது. எத்தனை வருஷம் ஆயிருக்குது? இந்த ஆம்புட்ஸ்மேன்கிற அமைப்பு இந்தியாவிற்கு ஃப்ளைட் ஏறி போயிருந்தா, ஃப்ளைட்டில் போயிட்டு வர வேண்டாம், நடந்து போயிருந்தா கூட வந்திருக்கலாம். இரநூறு வருஷம். எத்தனை வருஷம்? இரநூறு வருஷத்துல நடந்து போன அந்த லோக் ஆயுக்தா அப்படின்னா யாருக்குமே நல்லா தெரியுது. உண்மைதானே? உண்மையாக நம்ம சொல்லியே ஆகணும். எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தானா நல்லாவே தெரியும். எல்லா ஊர்லேயும் லோக் அதாலத் இருக்குல்லங்க. லோக் ஆயுக்தா உறுப்பினர்னு சொன்னால், ஆமாம் சார் எனக்கு கூட லோக் அதாலத்துலேருந்து நோட்டீஸ் வந்துச்சுங்கிறாங்க. நாங்கள் இங்கப்பா நோட்டீஸ் அனுப்பினோம், என்னப்பா பிரச்சனைனா நான் மாடு வாங்கியிருந்தேன், பேங்க்லேருந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்கிறாங்க. ஏன் லோக் ஆயுக்தானா ஊழலுக்கு எதிரான அமைப்பு. இந்த இது விழிப்புணர்வை கொண்டு செல்வதற்கு இன்னும் பத்து வருஷம் ஆகும். ஆகுமாகாதான்? இரநூறு வருஷம் கழிச்சு இங்கே வந்திருக்குது, பத்து வருஷம் ஆகும். பத்து பேர்த்துக்காக சொல்லலாம்னு நான் வந்திருக்கிறேன் இங்கே.
அதாவது தமிழ்நாடு சைல்டு ரைட்ஸ், தமிழ்நாடு குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தில் உறுப்பினராக இருந்தோம். அப்படின்னா என்னங்க இந்த சிடபிள்யூ, இந்த சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி, இந்த கிருஷ்ணகிரி இருப்பாங்களேன்னு கேட்பாங்க. இருபத்தோரு மாவட்டங்களுக்கு பயணம் செஞ்சு இரநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இது மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்பட அனைத்து அதிகாரிகளும் அடித்து ஒரு பதினஞ்சு மாவட்டத்தில் ஆய்வு நடத்தி, ஆய்வு கூட்டம் நடத்தி பண்ண வினாடி தான் ஹியூமன் சைல்டு ரைட்ஸ் கமிஷன் ஒன்று இருக்குன்னே தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சுது. இப்போ வந்து அதுபோல் வந்து தமிழ்நாடு லோக் ஆயுக்தா என்பது அஞ்சு வருஷத்து குழந்தை தான். அதுக்கு தமிழ்நாடு அரசையோ முந்தைய அரசையோ தற்போதைய அரசையோ குறை சொல்ல